நம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நாளை Hanuman jayanthi, அமாவாசையோடு வரக்கூடிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய Hanuman jayanthi. ஜெயந்தி அப்படின்னாவே தோற்றம், நம்மளுடைய தோற்றம் அப்படின்றது தான் பொருள். அனுமன் தோன்றிய அந்த தினத்தை தான் நம்ம Hanuman jayanthi அப்படின்னு கொண்டாடிட்டு வருகின்றோம். நமக்கு எத்தனை கடன் பிரச்சனைகள், நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்புன்னே சொல்லலாம் இந்த Hanuman jayanthi. இந்த Hanuman jayanthi என்று நம்ம அனுமனை நினைத்து மனதார வழிபடும் போது நம்ம கடன் பிரச்சனைகள் எல்லாம் அகலும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் ஏற்படும். அதனால இந்த Hanuman jayanthi பூஜையை நம்ம தவறு விடாம செஞ்சு இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த Hanuman jayanthi பூஜையை நம்ம எப்படி எளிய முறையில செய்யலாம்? நீங்க விரதம் இருக்கணும்னு நினைச்சா காலையில நீங்க எழுந்து குளிச்சுட்டு ஆஞ்சநேயருக்கு படம் இருந்தால் நீங்க வேணலாம், படம் இருக்கணும்னு இல்லை, நீங்க மனதால ஆஞ்சநேயரை அனுமனை நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள். ஓம் ராமா ராமா அப்படின்ற அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் விரதத்தை ஆரம்பிங்க. காலையில் நீங்கள் பால் பழம் மட்டும் எடுத்துக்கலாம், மதியம் நீங்கள் உணவு எடுத்துக்கலாம். இந்த விரதத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு மாலை நீங்கள் ஆறு மணிக்கு நீங்கள் தீபம் ஏற்றணும். வீட்டில் வந்து நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. பக்கத்தில் நீங்கள் ஆஞ்சநேயருடைய ஆலயம் இருந்தால் சென்று கடுகு எண்ணெய் வாங்கி தீபம் ஏற்றுங்க. கடுகு எண்ணெய் தீபம் வந்து நீங்கள் வடக்கு பக்கமாக பார்த்து ஏற்றணும். Hanuman jayanthi அன்று நீங்கள் வீட்டில் poojai செய்யும்போது மாலையில் ஆறு மணிக்கு தீபம் ஏற்றிட்டு நெய்வேத்தியமாக நீங்கள் அவல், பொரி, கடலை, சுண்டல், சர்க்கரை, பாயாசம் இதில் எது உங்களால் முடியுதோ அதை நெய்வேத்தியமாக படைக்கலாம். இதெல்லாம் படைச்சிட்டு நீங்கள் ராமா என்ற மந்திரத்தை ஸ்ரீராமா ராமா என்று சொன்னாலே போதும், ஆஞ்சநேயர் ஓடோடி வந்து விடுவார் நம் துயரங்களை தீர்க்க. கண்டிப்பாக வந்து இந்த நாளில் நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் எழுதுவதும் ரொம்பவே நல்லது. ஸ்ரீராம ஜெயம் எழுதி பாருங்கள். நூற்றி எட்டு தடவை இந்த நாளில் நீங்கள் எழுதுங்க. கண்டிப்பாக நம்ம கோரிக்கைகளை அனுமன் ஏற்றுக்கொள்வார். நம்ம வாழ்க்கையில் எத்தனை அளவுக்கு அதிசயம் நடக்கும் அப்படின்றத நீங்கள் எழுதி பாருங்க. கண்டிப்பாக மாற்றங்கள் நிகழும். நீங்கள் தீபம் ஏற்றிய பிறகு மனதால் உங்கள் கோரிக்கைகளை அனுமன் முன்னாடி வைங்க. சிவனையும் திருமாலையும் இணைத்த கடவுள் ஆஞ்சநேயர் அனுமன். அதனால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நிகழ்த்தி தந்து நல்ல வளமோடு வாழ வைப்பார். கண்டிப்பாக இந்த பூஜையை செய்யுங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. துளசி மாலை சாற்றலாம், வடை மாலை சாற்றுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கருப்பு உளுந்தில் வடை செஞ்சு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் தானமாக கொடுக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் விலகும். கடன் பிரச்சனைகள் தீரதோடு மட்டும் இல்லாமல் தோஷங்கள் விலகும். நாம் ஸ்ரீராமரையும் ஆஞ்சநேயரையும் மனமுருகி வழிபட்டால் அதை காக்கவே அனுமன் இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் சிவனையும் திருமாலையும் இணைக்கக்கூடியவர் அனுமன். இந்த நாளில் நம்ம அனுமன் பிறந்த நாள் Hanuman jayanthi அன்று அனுமானை நினைத்து வழிபட்டால் அனைத்து இறைவனையும் வழிபட்டதற்கான பலன் நமக்கு கிடைக்கும்.
இந்த Hanuman jayanthi பூஜையை செய்யும் போது நமக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான நம்ம உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த அனுமன் ஜெயந்தியை தவற விடாதீங்க. எளிய முறையில் நம்ம ராமா ராமா என்று பூஜை செய்தாலே போதும், கண்டிப்பாக நமக்கு பலன் கிடைக்கும். நீங்களும் இந்த பூஜையை செய்து பலனடைங்க. இந்த அனுமன் ஜெயந்தியோடு வரக்கூடிய அமாவாசையும் ரொம்பவே சிறப்பு மிக்கது. அமாவாசையினாவே எப்பவுமே வந்து அன்னதானம் செய்வது ரொம்பவே உகந்தது. நமக்கு இருக்கக்கூடிய முன்ஜென்ம பாவங்களை தீர்க்கும். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய வம்சங்கள் நல்லா தழைத்து வளர ரொம்பவே வந்து இந்த வாய்ப்பு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அமாவாசை நாட்களில் அன்னதானம் செய்யுங்க. நிறைய பேருக்கு செய்யணுன்றது அவசியம் இல்லை. உங்களுக்கு எத்தனை பேருக்கு அன்னதானம் செய்ய முடியுமோ அத்தனை பேருக்கு அன்னதானம் செய்யுங்க. அங்காளம்மன் ஆலயம் இருந்தால் சென்றுட்டு வாங்க. காளி தெய்வமான அங்காளம்மனுக்கு அமாவாசை ரொம்பவே உகந்த நாள். அங்காளம்மன் கோவிலுக்கு சென்றும் நெய் தீபம் போட்டுட்டு வாங்க. நம்ம துயரங்களை தீர்ப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த நாளை தவற விடாமல் வழிபாடுகளை செஞ்சு பலனடை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க, அவங்களும் பயனடையட்டும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.